அம்மா இப்ப கொஞ்சம் இதை பாருங்கம்மா. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் இன்னைக்குன்னா, இங்க பாருங்கம்மா, இதோ பாருங்க, உங்கள்கிட்ட இது முளை கட்டின பயிருமா. இதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இதை பாருங்கம்மா, இந்த பயிரை முத நாள் நைட்டு ஊற வச்சிருங்கம்மா. அடுத்த நாள் அப்படியே எடுத்து தண்ணி எடுத்து இந்த பாருங்க, வெள்ளை துணியில இப்படியே முடிஞ்சு வச்சுட்டீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லும் இந்த பாருங்களேன், இப்படியே கட்டி வச்சுட்டீங்கன்னா தண்ணியை வடிகட்டி இந்த பாருங்க இப்படி முளை வந்துடும். அடுத்த நாள் இதை நம்ம என்ன செய்முறை பார்ப்போம்மா. இதுக்கான இந்த பாரும்மா, இதுக்கு இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, இதோ நாராயணா இந்த கேரட் துருவல், இந்த பாருங்க ஜீரகம், அப்புறம் இந்த பாருங்க மிளகு ஜீரகம், இது மிளகுத்தூள், இந்த அதுக்கு சால்ட்டு, இந்த ஒரு ஆயில் ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ செய்முறை எப்படின்னு பார்க்கலாமா? இதோ ஒரு நிமிஷம் பத்து வச்சேன். அம்மா இது வந்துமா குழந்தைகளுக்கு நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. இதை நீங்க வந்து என்ன செய்றீங்க, முளை கட்டி இது சாப்பிட்டீங்கன்னா உடல் எடையை குறைக்கும், கொழுப்பு சத்தை குறைக்கும், செரிமான கோளாறை நீக்கும், நல்ல ஜீரண சக்தி கொடுக்கும், நல்ல வைட்டமின், இது வைட்டமின் சத்தெல்லாம் இருக்குது. இதுல இரும்பு சத்து ஏ இதெல்லாம் இருக்குது உங்களுக்கு, ஏ இ இது மாதிரி எல்லாம் இருக்குது. நீங்க என்ன இந்த பெருமா இப்போ ஆயில் காஞ்சிடுச்சுங்களா? இதோ நாராயணா இந்த ஜீரகம் ரெண்டு போட்டுக்கிட்டேன் பாருங்க, இந்த பொரியும். அது வந்து நீங்க இதை என்ன செய்யலாம், குழந்தைங்களுக்கு இதை நீங்க செஞ்சு கொடுக்கலாம். இதை இன்னொன்னுமும் செய்யலாமா? நீங்க என்ன செய்றீங்க, இதை வந்து வேக வச்சு கூட வடிகட்டி அதை வந்து நம்ம அப்படி மிக்சியில போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி வெல்லம் போட்டு தேங்காய் போட்டு அதுல வந்து நெய் ஊற்றி உருண்டையா கூட பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்க எது விரும்பி சாப்பிடுவோ, சில உடல் எடையை குறைக்க நார் சக்தி உள்ளதுமா இது. இது உடம்புக்கு அவ்வளவு நல்லதுமா. இந்த இப்ப பாருமா, இது என்ன செய்யறேன்னு பாருங்களேன், ஒரு நிமிஷம். இந்த பாருங்க, இப்ப ஜீரகத்தை போட்டு பொரிச்சிட்டோமா. இந்த பாருங்க இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு இதோ இந்த கருவேப்பிலையும் போட்டு நல்லா வணக்கிடணுமா. இந்த கறி மசாலா தூள் கொஞ்சம் போட்டுக்கணுமா. ஆ இரு வணங்கிட்டு ம் காட்டு காட்டு ஆமா இங்க பாருமா, இது பொன்னிறமா வணங்கிடுச்சுங்களாமா. இதோ பாருங்க ஜீரகம், இந்த பாருங்க நல்லா பூண்டு இஞ்சி கருவேப்பிலை வணங்கிடுச்சு. இப்போ வந்து இதை தூக்கி நம்ம அதில் சேர்க்கிறோமா. முளை கட்டின பயிர் இருக்குங்களா, இந்த பாருங்க இதை சேர்த்து இந்த பாருங்க கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறோம். இந்த பாருங்க கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிட்டு, இதோ இந்த ஒரு மிளகுத்தூள் இருக்குல்லம்மா, அது கொஞ்சம் போட்டுக்கிறீங்க. பெப்பர் பொடி போட்டாச்சுங்களா? அப்புறமேலு பாருங்க, இதோ இது கறி மசாலா கொஞ்சம், கரம் மசாலா போல நீங்க கறி மசாலா உங்களுக்கு வா வாசனத்துக்கு வேணா போட்டுக்கலாம். இங்க பாருங்க, இப்போ வந்து இதை வந்து நல்லா பாருங்களேன், இதை நல்லா பரட்டணுமா. வாசம் பார்த்தீங்களாம்மா, கம கமன்னு வருது. இது மல்லித்தழையும் போட்டுக்கலாமா, கொத்தமல்லி தழை கூட இருந்தா போட்டுக்கலாம், இதுல சேர்த்துக்கலாமா. இந்த பாருங்க, இப்போ வந்து இந்த பாருங்க, இதை போட்டுடணும். கேரட், துருவன கேரட்டை போட்டுட்டோமா, போட்டுட்டீங்களா? அங்கே பாருங்க, ஒரு பெரட்டு பெரட்டிடும், அவ்வளோதாம்மா. இதோ இந்த தட்டில் எடுத்து வச்சு காட்ட பாருங்க, ரொம்பலாம் இதுங்க கூடாதுமா. இந்த பாருங்க, அவ்வளோதான். அது சும்மா ஒரு வணக்கு தாம்மா, அதுக்காக தான். இங்க பாருமா, முளை கட்டின பயிர் பாருமா, இது ரெடி ஆயிடுச்சு பாருமா. இது நீங்க நார் சத்து உள்ளதுமா. இது எல்லாம் சுகர் பேஷண்ட்ல சாப்பிடலாம். நம்ம பசியை கட்டுமா. இது காலையில சாப்பிடணுமா, ஊற வச்சு, உடம்புக்கு நல்லதுமா. குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். நீங்க இதை ஊற வச்சு கூட அதை வந்து நீங்க என்ன செய்யலாம், வேக வச்சு அதை வெல்லம் போட்டு சொன்னீங்கன்னா அதை போட்டு கொடுக்கலாம், தாளிச்சு சாப்பிடலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சா பிடிக்குமோ அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடலுக்கு ரொம்ப நம்ம வெயிட்டை குறைக்கும். அது மேலும் குடல் புண்ணை ஆற்ற குடலுக்கும் நல்லது, எல்லாத்துக்கும் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.